சவுதி அரேபியாவில் நிகழ்ந்த பேருந்து விபத்தில் 42 இந்தியர்கள் பரிதாபமாக உயிரிழந்துள்ளனர். நவம்பர் 9ஆம் தேதி ஹைதராபாத்தில் இருந்து 43 பேர் புறப்பட்டு புனித மக்காவிற்கு உம்ரா பயணம் மேற்கொண்டனர். உம்ராவை முடித்துவிட்டு அவர்கள் மதீனாவிற்கு திரும்பிக் கொண்டிருந்தனர். அப்போது எதிர்பாராத விதமாக அதிகாலை 1:30 மணியளவில் முஃப்ரிஹாத் அருகே டீசல் லாரியும் மக்காவிலிருந்து இந்தியர்களை ஏற்றிக்கொண்டு மதீனாவுக்கு சென்ற பேருந்தும் நேருக்கு நேர் மோதிக்கொண்டது. இந்த விபத்தில் 20 பெண்கள், 11 குழந்தைகள் உட்பட 42 பேர் உடல் கருகி உயிரிழந்தனர். விபத்து நடந்த நேரத்தில் பயணிகள் தூங்கிக் கொண்டிருந்ததால் பேருந்தில் இருந்து வெளியேற முடியவில்லை. அவர்களில் பலர் தெலுங்கானா மாநிலம் ஹைதராபாத்திலிருந்து சென்றதாக தகவல் வெளியாகியுள்ளது. இறந்தவர்களின் அடையாளங்களை அதிகாரிகள் இன்னும் சரிபார்த்து வருவதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் ரியாத்தில் உள்ள இந்திய தூதரகத்துடன் தொடர்பு கொண்டுள்ளதாக தெலுங்கானா அரசு தெரிவித்துள்ளது. மேலும் முதலமைச்சர் ரேவந்த் ரெட்டி டெல்லியில் உள்ள அதிகாரிகள் தூதரக அதிகாரிகளுடன் ஒருங்கிணைக்குமாறு கேட்டுக்கொண்டார்.